வணக்கம். நம்மக்கிட்ட ஒரு ஜாதகர் அவருடைய பிறந்த தகவல் மூலமாக அவரை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு ரொம்ப ஆசைப்படுறாரு. அவரோட வாழ்க்கை எப்படி இருக்கும், தொழில் எதிர்காலம்லாம் எப்படி இருக்கும், அவரோட கல்வி அமைப்புகள் மற்றும் திருமண அமைப்புகள்லாம் எப்படியெல்லாம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டிருந்தாருங்க. அவர் ஆல்மோஸ்ட் 24 இயர்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு அவரோட வயது. குறிப்பாக அவர் கேட்டிருந்த கேள்வி என்னென்னா, நான் ஒழுக்கமானவனா, நான் ஒழுக்கமானமா இருக்கனா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தார். நான் வந்து ரொம்ப ஹானஸ்டாக இருக்கனா, Disciplined இருக்கனா, இது மாதிரி ஒருத்தவங்களுக்கு சந்தேகம் வருது அப்படின்னாலே நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சனி தொடர்பு இருக்கணும், 10ஆம் இடம் தொடர்பு இருக்கணும், 3ஆம் இடம் தொடர்பு இருக்கணும், 8ஆம் இடம் தொடர்பு இருக்கணும். 3, 8, 10ஆம் இடம் மற்றும் சனி தொடர்பு இப்படி இருந்தாலே அவங்களுக்கு வந்து நிச்சயமாக இது மாதிரி சந்தேகம் இருந்துக்கிட்டே இருக்கும். அதோட குரு தொடர்பு இருந்தாலோ குரு பார்வை இருந்தாலோ சொல்லவே வேணாம், அவங்களுக்கு வந்து தன்னோட ஒழுக்கத்தின் மேலேயே நிச்சயமாக வந்து ஒரு டவுட் இருக்கும். அதாவது ஒழுக்கம் அப்படின்னா என்னங்க? ஒழுக்கங்கிறது வந்து சரி தவறு அப்படிங்கிறது வந்து நம்மளோட மனசாட்சி சம்மந்தப்பட்டது. நம்மளோட மனசாட்சிக்கு நம்ம உண்மையாக இருந்தோம்னா நம்மளை பற்றி எப்படி அபிப்பிராயம் வச்சுருக்கோம், நம்ம பிறரை பற்றி எப்படி அபிப்பிராயம் வச்சுருக்கோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். வாழ்க்கைங்கிறது ஒரு அனுபவம். இப்போ நம்ம ஒரு பரிணாம வளர்ச்சியின் அடிப்படையில் வந்திருக்கோம். நிச்சயமாக பார்த்தீங்கன்னா நம்மள்கிட்ட விலங்கு குணம் இருக்கும், விலங்கு குணம் இருக்கணும், மனித குணம் இருக்கணும். நம்ம மனிதனாக பரிணமிச்சுக்கிட்டு இருக்கப்ப விலங்கு குணத்தை குறைச்சிக்கிட்டே வந்து மனித குணத்தில் நம்மளை வந்து முன்னேற்றிக்கணும். எந்த இடத்துல உங்களுக்கு விலங்கு குணம் இருக்கணும் அப்படின்னா, நீங்கள் ஒரு விளையாட்டு வீரராக இருக்கீங்க, அந்த இடத்துல உங்களுக்கு ஸ்பிரிட் ஆஃப் கேம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த இடத்துல நான் நேர்மையாக இருக்கேன், நான் மற்றவங்களும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி விட்டு கொடுத்துட்டு போனால் அது வந்து நேர்மை கிடையாது. எது உண்மை, எது சத்தியம், எது தர்மம், எது நேர்மை, எது ஒழுக்கம் அப்படிங்கிறத முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நம்மளுக்கு உண்மையாக இருக்குமா, நம்ம பண்ணக்கூடிய வேலைக்கு உண்மையாக இருக்குமா, நம்ம சுற்றி இருக்கவங்களுக்கு உண்மையாக இருக்குமா அப்படிங்கிறத பாருங்கள். அதே போல் மற்றவங்களும் உங்கள்கிட்ட உண்மையாக இருக்காங்களான்னு பாருங்கள். மற்றவங்க உண்மையாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, அதை எதிர்பார்க்கவும் செய்யாதீங்க. நீங்கள் உண்மையாக இருந்தீங்கன்னாலே நிச்சயமாக நீங்கள் 100க்கு 90% உண்மையாக இருந்தால் மற்றவங்க 100க்கு 70% உங்களுக்கு உண்மையாக இருப்பாங்க. அதுதான் இந்த இயற்கை விதி, அதுதான் இந்த பிரபஞ்ச விதி. நீங்கள் மற்றவங்கள்ட்ட பொய் சொல்லி ஏமாத்துறப்ப மற்றவங்களும் உங்களை ஏமாற்றுவாங்க. இது வந்து யாராலும் மாற்ற முடியாது. அதே போல் உண்மை, நியாயம், சத்தியம்ங்கிறது உங்களோட சுதந்திரம், உங்களோட தேவைகளை நீங்கள் எந்த காலத்திலையும் விட்டு கொடுக்கக்கூடாது. அதே போல் மற்றவரோட சுதந்திரம் அப்படிங்கிறத நீங்கள் பறிக்கக்கூடாது. மற்றவரோட சுதந்திரம் என்ன அப்படின்னா, இப்போ ஒரு நம்ம இப்போ பையன் இருக்காரு, நம்மளுக்கு குழந்தை இருக்கு, அவங்க வந்து இப்போ சுட்டி பண்ணுறாங்க, அடம் பிடிக்கிறாங்க, சரியாக படிக்க மாட்டேங்கிறாங்க, மொபைல் பார்த்துக்கிட்டே இருக்காங்க, டிவி பார்த்துக்கிட்டே இருக்காங்க, அவங்களோட சுதந்திரம் தானே அது அப்படின்னு விட்டலாமான்னா அப்படி கிடையாது. எது சுதந்திரம்னா எது இந்த சமுதாய கட்டுப்பாடுகள் இருக்கோ, எது இந்த சமுதாயத்தால நல்லது கெட்டது சரி தவறுன்னு சொல்லி வைக்கப்பட்டிருக்கோ, அதுல வந்து எல்லாமே நம்ம வகுத்துக்கிட்ட கட்டுப்பாடுகள். அந்த கட்டுப்பாட்டுக்கு உட்பட்டு நடக்கிறது வந்து சுதந்திரம். கட்டுப்பாட்டுக்கு உட்படாம எப்படி வேணாலும் வாழலாம் அப்படின்னு வாழ்றது வந்து இந்த சமுதாய அமைப்பிலேருந்து உங்களை விலக்கி இருக்க வைக்கும். இதுதாங்க நான் சொல்ல வந்து உண்மை, நேர்மை, சத்தியம் என்பது வந்து நம்மளுக்கு வந்து நம்மளோட மனசாட்சிக்கு உட்பட்டது. அது பிறரோட சுதந்திரத்தை பறிக்காம இருக்கக்கூடியது. அதே போல் நம்ம பரிணாம வளர்ச்சியின் அடிப்படையில் வந்திருக்கோம். ஒரு தவறு நடந்துருச்சு, ஒரு குற்றம் நடந்துருச்சுன்னா அதையே நினைச்சு வந்துக்கிட்டே இருக்க முடியாது காலம் ஃபுல்லாக. அதுலேருந்து கிடைக்கக்கூடிய பாடங்களும் அனுபவம் தான் நம்மளுக்கு வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்குது. நம்மளுக்கான நினைவுகளை வந்து அதுதான் வந்து கல்டிவேட் பண்ணிக்கிட்டே இருக்கு. அது தொடர்பாக நம்ம எதிர்காலத்தை நோக்கி பயணிக்கிறது தான் ஒரு சிறப்பான வாழ்க்கையாக இருக்கும். இதை நான் சரியா இருக்கனா இருக்கனான்னு நம்ம அனலைஸ் பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியதில்லை. நம்ம செய்ய வேண்டியதை நம்ம மனசாட்சிக்கு உட்பட்டு செஞ்சுக்கிட்டே இருப்போம். அதே போல் நம்மளோட சுதந்திரத்தையும் மற்றவரோட சுதந்திரத்தையும் எந்த காரணத்துக்கு உட்பட்டு பறிக்க வேணாம். அந்த சுதந்திரம் வந்து நீதி இந்த சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு ஓரளவு ஒத்து போகிற மாதிரி இருக்கா அப்படிங்கிறவங்க பாருங்க. எப்பவுமே நேர்மை நேர்மைன்னு ரொம்பவும் கொடி பிடிச்சிக்கிட்டு இருக்க வேணும். எது நம்மளுக்கு தேவை, அடுத்து நம்மளோட ஒரு நோக்கம் குறிக்கோள் நம்ம வச்சுக்கிட்டு அதை நோக்கி நம்ம டிராவல் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா நேர்மைன்னு அதிகமாக நீங்கள் நேர்மையாக இருங்க, அவ்வளோதான். மற்றவங்கள்ட்ட இருந்து நேர்மையை எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அது வந்து எப்போவுமே வந்து அதை வந்து உங்களுக்கு ஜஸ்டிஃபை ஆகுமானா அதுக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. இதுதான் ஒழுக்கம் பற்றிய எனக்கு தெரிஞ்ச ஒரு புரிதல். அதை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிட்டேன். இப்போதைக்கு அவர் வந்து ஜாதக அமைப்பில் ஒழுக்கம் பற்றி தெரிஞ்சுக்க முடியுமா அப்படின்னா அது கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். சனியோட அமைப்பை பொறுத்து தெரிஞ்சுக்கலாம், 10ஆம் இடம் சார்ந்து தெரிஞ்சுக்கலாம், 3ஆம் இடம் சார்ந்து தெரிஞ்சுக்கலாம், மற்றும் 8ஆம் இடம் சார்ந்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ அவரோட நவாம்சத்தை எடுத்துக்கோங்க. அவரோட லக்னத்துல செவ்வாய் நீச்சமா இருக்கு, 3ஆம் இடத்துல சந்திரன் புதன் உச்சமா இருக்கு, 5ஆம் இடத்துல சுக்கிரனும் 6ஆம் இடம் கேதுவும் மற்றும் 9ஆம் இடம் சார்ந்து சூரியனும் சனியும் இருக்கக்கூடிய அமைப்பு, 12ஆம் இடத்தில் குருவுடன் ராகு சேர்ந்த அமைப்பு சிறப்பா இருக்கு. நான் முன்னாடியே குறிப்பிட்ட மாதிரி இங்க வந்து நவாம்சத்துல அவரோட லக்னாதிபதி 3ஆம் இடத்துல இருக்காரு, 3ஆம் இட அதிபதி 3ஆம் இடத்துல ஆட்சியா இருக்காரு. இப்போ வந்து இவர் வந்து நான் சொன்ன மாதிரி 3ஆம் இடம் வந்து மிக சிறப்பா இருக்கு. அதே போல இவருடைய 8ஆம் இடம் பாருங்க. 8ஆம் இடத்துக்கான சனி 9ஆம் இடத்துல இருந்து வர்றாரு. ஓரளவு நல்ல அமைப்புகளை கொடுக்குது. அதே நேரம் இவருக்கு வந்து நவாம்சத்தை பொறுத்தவரை இவருக்கு வந்து கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். அதே போல அடிவயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கின்றது நவாம்சத்தை பொறுத்த வரைக்கும். அதே போல இவருக்கு வந்து ராசி கட்டத்தை எடுத்துப்போம். ராசி கட்டத்துல பாக்குறப்ப அவர் பூசம் நட்சத்திரத்துல பிறந்திருக்காரு. அவரோட லக்னம் வந்து பாத்தீங்கன்னா மீன லக்னமாக இருக்கின்றது. அவர் பிறந்த ராசி கடக ராசியில பிறந்திருக்காரு. பொதுவா மீனம் கடகம் இது போன்று அறம், செயல், இன்பம், வீடு. வீடு சம்பந்தப்பட்ட ராசி லக்னத்தில் இருந்தவங்க அர்ப்பணிப்பு குணம் கொண்டவராக இருப்பாங்க. பிறருக்காக வாழணும் அப்படிங்கிற ஒரு நோக்கம் அதிகமாக இருக்கும். ரெண்டுமே ராசி மற்றும் லக்னம் ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிலம், நீர், நெருப்பு, காற்று அப்படின்னு சொல்லுவாங்கல்ல பஞ்சபூதங்கள்ல, அதுல நீர்த்தன்மை பொருந்திய லக்னம் ராசியில பிறந்திருக்காங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்துல இதே லக்னாதிபதியான குரு மூன்றாம் இடத்துல சனியோட சேர்ந்து இருக்கக்கூடிய அமைப்பு, நான்காம் இடத்துல ராகு இருக்கக்கூடிய அமைப்பு, ஐந்தாம் இடம் சந்திரன் இருக்கக்கூடிய அமைப்பு, ஆறாம் இடம் செவ்வாயும், ஏழாம் இடம் சூரியன் புதனும் இருக்கக்கூடிய அமைப்பு, எட்டாம் இடம் சுக்கிரனும் இருக்கக்கூடிய அமைப்பு, 10ஆம் இடம் கேதுவும் இருக்கக்கூடிய அமைப்பு. அவர் கேட்ட மாதிரியே ஒழுக்கம் ஆனவனா அப்படிங்கிற இங்கேயும் லக்னாதிபதி மூன்றாம் இடத்துல இருக்காரு, எட்டாம் இடம் அதிபதி ஆட்சியா இருக்காரு, ஏழாம் அதிபதியான புதன் உச்சமா இருக்காரு. ஏழாம் அதிபதி புதன் உச்சமா இருக்காருன்னா இவர் வந்து மற்றவங்க மேல ரொம்ப நம்பிக்கை பொருந்தியவராக இருப்பார். தன்னோட நண்பர்கள் மேல, மனைவி மேல மிக மிக நம்பிக்கை அதிகமாக கொண்டவராக இருப்பார். இப்போ வந்து பாத்தீங்கன்னா இவருக்கு வந்து அதே போல கேது 10ஆம் இடத்துல இருக்கப்போ பாத்தீங்கன்னா 10ஆம் இடம்னாலே கர்மக்காரகன். நம்ம செய்யறது எந்த அளவுக்கு சரி தவறு அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணி அதுக்கான ஒரு ஜஸ்டிஸ் தீர்வை கொடுக்கறது 10ஆம் இடம். அது வந்து கேது 10ஆம் இடத்துல இருக்கிறப்ப அவங்க வந்து அவங்க கர்மக்களை கழிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. புகழ், மரியாதை, மக்கள் பணி, பொதுப்பணி, தொழில் சார்ந்த ஈடுபாடுகளில் அவங்களுக்கு அதிகமான நாட்டம் இருக்கும். அவ்வாறே பார்த்தீங்கன்னா இவருக்கு எல்லா அமைப்புகளும் ஒருங்கே பெற்ற மிக மிக சிறப்பான ஜாதகமாகவே இருக்கின்றது. அவர் சொன்ன மாதிரி இவர் நல்ல ஒழுக்கமானவர் தான். இவர் எப்படிப்பட்ட தொழில் பண்ண முடியும்? எட்டாம் இட அதிபதியும் நல்லாவே இருக்கு. மற்றும் குருவும் சனியும் சேர்ந்த அமைப்பு எப்படி இருக்கும்னா உங்களுக்கு வந்து அனலைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஆராய்ச்சி மனப்பக்குவம் இருந்துகிட்டே இருக்கும். நான் பண்றது சரியா தப்பா, சரியா தப்பா அப்படின்னு கான்சியஸ்னஸ் வந்து ஓவர் கான்சியஸ் உங்ககிட்ட இருக்கும். அதை வந்து நம்ம சரியா பயன்படுத்திக்கணும். ரொம்பவும் டீப்பாகவும் நம்ம போகக்கூடாது. நம்மளோட வேலை, நம்மளோட தொழில், இது வந்து நம்ம சரி தவறு சரி தவறுன்னு எல்லாத்துலேயுமே பார்த்துக்கிட்டே இருந்தால் நம்ம வாழ்க்கையை வாழ முடியாதுங்க. வாழ்க்கைங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு சுயநம்பிக்கை சார்ந்தது மற்றும் பிற நம்பிக்கை சார்ந்தது. இது வந்து எல்லாத்தையும் அக்செப்டன்ஸுங்கிறது இருக்கணும். சில நேரங்களில் கிடைக்கிறத ஏற்றுக்கிட்டு அடுத்தடுத்து நம்ம வந்து முன்னேறிக்கிட்டே போகணும். நம்மளுக்குன்னு ஒரு இலக்கை நோக்கி பயணிச்சுக்கிட்டே இருக்கணும். அதனால நீங்கள் நல்லவர் தான், உண்மையானவர் தான், ஒழுக்கமானவர் தான். அதே ஒழுக்கத்தை மற்றவர்கள்ட்ட எல்லாம் எதிர்பார்க்காதீங்க. இன்னைக்கு வந்து சமுதாயம் மாறிக்கிட்டே இருக்கு. அதனால மற்றவங்க எப்படி இருந்தால் அவங்களோட பலன்கள் அவங்க அனுபவிப்பாங்க. இப்போ தெரியாது, அது ஒரு காலகட்டத்தில் அவங்க வந்து அதை டீல் பண்ணுவாங்க, ஃபேஸ் பண்ணுவாங்க. அதனால இது வந்து நீங்கள் வந்து மற்றவர்களை பற்றி நினைப்பதை காட்டிலும் உங்களை பற்றிய சுய ஆராய்ச்சியும் ரொம்ப அதிகமாகவும் பண்ண வேணும். ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு ஒரு ஆன்ம ஞானம் வேணும். இந்த ஞானம் வந்ததுக்கு அப்புறமா நீங்கள் வந்து உங்களுடைய தொழில் சார்ந்து, உங்களுடைய முன்னேற்றம் சார்ந்து, இலக்கு சார்ந்து பயணிப்பது தான் சிறந்தது. இவர் ஐந்தாம் இடத்துல சனி சந்திரன் இருக்கக்கூடிய அமைப்பு ஆட்சியா இருக்குது. தந்தை மூலமா இவருக்கு நல்ல பெனிஃபிட்ஸ் வருங்க. இவர் வந்து நல்ல கல்வி அமைப்பு கூட வந்து சந்திரன் வந்து கல்வி இல்லைன்னா கூட ஒரு உயர் ஞானம், ஒரு அறிவை கொடுப்பாரு. பேசிக்கா என்ன நாலேஜ் வேணுமோ அந்த அமைப்பை கொடுப்பாரு. சூரியன் புதன் வேற சேர்ந்துருக்கிறதுனால இவருக்கு நல்ல கல்வி இருக்கும். இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் இடம் சார்ந்துன்னா ரிப்பேரிங், மெயின்டெனன்ஸு, சர்வீஸ் அண்ட் ஒர்க்கு, தகவல் தொடர்பு கூட சிறப்பாக இருக்கும் இவருக்கு. மூன்றாம் இடத்துல லக்னாதிபதியே மூன்றாம் இடத்துலனா இசைத்துறை, தகவல் தொடர்பு சார்ந்த துறை, ஹோட்டல் டிபார்ட்மெண்ட்டை வச்சு பிஸ்னஸ் பண்ணால் சூப்பராக இது பண்ணலாம். சிறு தொழில் அமைப்புகள், இவரே வந்து சொந்தமாக ஒரு வாகனம், ஏதாவது எப்படிப்பட்ட வாகனமாக இருந்தாலும் சரி, நல்லா ஹெவி டியூட்டியாகவே யூஸ் பண்ணலாம். இவர் வாங்கி இவரை சொந்தமாகவே வாங்கி ஓட்டுறது கூட வந்து இவருக்கு வந்து பெனிஃபிட்டாக கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. அதே போல் இவர் வந்து சுயதொழில் எது பண்ணாலும் இவர் சக்ஸஸ்ஃபுல்லாக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. தகவல் தொடர்பு சார்ந்த துறைகளில், மார்க்கெட்டிங் சார்ந்த துறைகளில் இவர் நல்லாவே சாதிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே போல் ஏழாம் இடம் சிறப்பாக இருக்கிறதுனால இவர் வந்து ஒரு சமூக உடன்படிக்கை, சட்டம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை எதிர்கொள்ளக்கூடிய இது, மருத்துவம் சம்பந்தம், எட்டாம் இடத்துல சுக்கிரனும் ஆட்சியாக இருக்குது. இங்கே மருத்துவம் சம்மந்தப்பட்ட, பாதுகாப்பு சம்மந்தப்பட்ட, ஒரு ரசாயனம் சம்மந்தப்பட்ட துறைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கெமிக்கல் ஃபேக்ட்ரிஸ் ஏதாவது ஆரம்பிச்சாருன்னா நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ண முடியும். அதே நேரம் எல்லாத்தையும் காட்டிலும் மூன்றாம் இடம் வந்து ரொம்ப ரொம்ப சுபத்துவமாக இருக்கிறதுனால நவாம்சம் மற்றும் ராசி ரெண்டுலேயுமே மூன்றாம் இடம் சார்ந்து லக்னாதிபதி வர்றதுனால இவர் வந்து ஒரு அதிகமான முதலீடு இல்லாமல் சிறு தொழிலில் ஒரு ரெஸ்டாரண்ட் ஆரம்பித்தாலோ இல்லை ஒரு சூப்பர் மார்க்கெட் மாதிரி ஆரம்பித்தாலோ இவர் நிச்சயமாக, இல்லை ஒரு ஒர்க் ஷாப் மாதிரி ஆரம்பித்தா ரொம்ப ரொம்ப சாதிக்க முடியும். சிறப்பான அவருக்கு சுயத்திறனும் நிறையாவே பொருந்தியிருக்காரு. நிச்சயமாக சாதிக்கக்கூடிய வல்லமை பொருந்தியவராகவே இருக்கின்றார். அதே போல் இவருக்கு திருமணம் அமைஞ்சிருச்சுன்னா கண்டிப்பாக திருமணம், இவர் காதல் திருமணம் அமையுமானா அதுக்கான வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. ஏன்னா இவருக்கு குரு சனி நல்ல அமைப்பில் இருக்குது, புதனும் நல்லா உச்சமாக இருக்கிறதுனால இவருக்கு நிச்சயமாக காதல் திருமணத்துக்கான வாய்ப்புகள் நன்றாகவே இருக்கின்றது. திருமணம் மனைவி சார்ந்து இவர் இயங்குவது ரொம்ப ரொம்ப நல்லது. மனைவியோட நம்பிக்கையின் பேரில் இவருக்கு வாழ்க்கை இன்னும் சிறப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. இவருக்கு ஆயுள் நன்றாகவே இருக்கின்றது. மற்றும் ஒன்பதாம் அதிபதியான செவ்வாய் ஆறாம் இடத்திலிருந்து வருவது இந்த மனக்குழப்பங்கள் சரி தவறாங்கிற அந்த அனலைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுக்கு தோணும். கடன் பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் ஏற்படுத்தும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக டீல் பண்ணும். இவர் தொழில் அமைப்புகள் 10ஆம் அதிபதியான குரு கூட மூன்றாம் இடத்துலேருந்தே வர்றாரு. அதனால இவர் வந்து இது போன்ற சிறு தொழில் அமைப்புகளில் சாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக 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 அமோகமாக இருக்குது. 11ஆம் இடமும் அதே போல் இருக்கிறதுனால தொழில் அமைப்புகளில் இவர் சாதிக்க முடியும். இவரோட வாழ்க்கையில எல்லா வளங்களும் பெற்று சிறப்பாகவே வாழ்வார். இவர் நல்ல மனிதர், நேர்மையானவர் தான், உண்மையாகவும் இருக்கின்றார். தொழில் அமைப்பு சிறப்பாக இருக்கும், திருமண அமைப்பு சிறப்பாக இருக்கும். இவருடைய குழந்தைகள் சிறப்பான யோக பலன். இவர்கள் குழந்தைகள் திருமணம் குழந்தைகள் வந்துருச்சுன்னா போதுங்க, இவருக்கு எல்லா வாழ்க்கையில எல்லா விதமான யோகமும் இவரை தேடி வந்துருங்க. இவர் தனியாக செயல்படுறதை காட்டிலும் குடும்பத்தோடு சேர்ந்து செயல்படுறப்ப இது மாதிரி கிரக அமைப்பு உள்ளவங்கலாம் எப்படி பண்ணணும்னா, சுயமாக செயல்பட்டால் இவங்களால ஜெயிக்கிறதை விட காட்டிலும் இவங்க குடும்பம் வந்துட்டு ஒரு மனைவி குழந்தைங்க வந்துருச்சுன்னா பாருங்க, அப்படியே லக்கு எங்கேயோ கொண்டு போய் விட்டுருவாங்களே. அந்த அளவுக்கு மிக மிக யோகமான ஜாதகம். ஒரு வாழ்க்கையில எல்லா செல்வமும் பெற்று சிறப்பாக வாழ பிறந்தவர். மீண்டும் இதே போன்று மற்றொரு ஜாதகம் சார்ந்த விளக்கத்தில் உங்களை சந்திக்கின்றேன். மிக்க மகிழ்ச்சி. வாழ்க வளமுடன்.